இந்த வீடியோ முழுக்க முழுக்க மைவி த்ரீ ஆட்ஸ் பற்றி தான், ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா எம்டி சார், மைவி த்ரீ ஆட்ஸோட எம்டி அவர்கள் சத்யானந்த் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரிமாண்டில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வெளியே வந்துட்டார், ஓகேங்களா? வழக்கை வந்து தள்ளுபடி செய்தது கோர்ட், ஓகேவா? ஏன்னா வந்து தப்புகள் இல்லை, நிறைய பேர் வந்து அவதூறாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுக்க போயிருந்தார். ஸோ அந்த டைமில் பார்த்து நமக்கு வந்து ரிமாண்ட், அதாவது இடையூறுகள் விளைவிக்கும் விதமாக பண்ணதுனால ரிமாண்ட் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து அதில் வந்து வெளியே வந்துட்டார். கோர்ட் வந்து வழக்கை தள்ளுபடி செய்தது. எதுக்காக அதெல்லாம் காரணத்தெல்லாம் கேட்டிருப்பாங்க இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவதூறாக சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? என்னென்னு தெரியாதவங்கெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கம்பெனி கூட அழிக்கும் விதமாக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுக்க போயிருக்காங்க எஸ்பி ஆஃபீஸ் பார்த்து. அது அந்த டைம் வந்து ஆஃபீஸர் இல்லாதனால பார்த்து தான் போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இரநூறு பேர் பக்கம் கிளம்பி போயிருக்காங்க. ஸோ அது வந்து இல்லாதனால இப்போ போய் இப்போ போயிட்டு அப்புறமா வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லை பார்த்து தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சி நமக்கு வந்து வீடியோஸ்லாம் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க நியூஸ் சேனல்லாம், சரிங்களா? ஸோ அந்த நியூஸையே கூட வந்து ட்ரெண்ட் ஆகுனாங்க எல்லாமே. எனக்கு ஐயோ மைவித்ரி அதாவது இவர் எதுக்காக கைது செய்யப்பட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பொய்யான நியூஸ் வந்து பரப்புனாங்க. அதாவது இவர் ஏதோ தப்பு பண்ண மாதிரியும் மற்றவங்க அதை வந்து போலீஸ் வந்து கண்டுபிடிச்சி கைது பண்ண மாதிரியும் சோசியல் மீடியாவில் வதந்திகள் பரவிச்சு. இந்த சோசியல் மீடியாவில் நம்பாதீங்க மக்களே, நிறைய விஷயங்களை வந்து சித்தரித்து போடப்படுறது தான். ஒரு உண்மையை கூட பொய்யா நமக்கு வந்து சித்தரித்து பேசுகிறாங்க சோசியல் மீடியாவில், ஓகேங்களா? ஆனால் வந்து நம்ம மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா? அந்த கம்பெனியில் மைவித்யாசில் பயணிக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். ஸோ நானும் அந்த கம்பெனியில் தான் இருக்கேன், பிஎம் மெம்பராக இருக்கேன், சரிங்களா? நல்லா வந்து மோட்டிவேட்டாக பே பேசுவார். சில விஷயங்கள் வந்து நல்லா அவர்கிட்ட நான் நிறைய விஷயங்கள் நான் அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். அவருக்கு எனக்கும் சில சண்டைகள் வந்திருந்தாலுமே நல்ல மனிதர் அவர். ஸோ கோவங்களில் நம்ம மனசு அப்படி தானே, சண்டைகள் நிறைய வரும், போடுவோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல கம்பெனின்னு தெரிஞ்சால் நம்ம சப்போர்ட் பண்ணாமல் இருக்க மாட்டோம், சரிங்களா? மைவி த்ரீ ஆட்ஸுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து வருமானத்தை கொடுக்குறாங்க. தேவையில்லாத வழக்கை போட்டு நிறைய பேர் தப்பாக பேசி கம்பெனியோட மார்க்கெட்டிங் வந்து கொஞ்சம் டவுன் பண்ணுற விதமாக, அதாவது உலகம் முழுக்க ஃபேமஸாக மைவி த்ரீ ஆட்ஸோட பேர் ஃபேம ஃபேமஸ் ஆனாலுமே நிறைய பேர் அவேர்னஸ் அப்படின்ற பேரில் வந்து என்ன பண்ணுறாங்க, பொய்யான, அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டு போன கம்பெனி தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வந்திருக்கு, இது கம்பெனி ஏமாற்றி தான் போகும்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே யாரும் ஏமாறக்கூடாது, பணம் போடாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதான் முட்டாள் ஜனங்களாக இருப்பாங்க போல அந்த மாதிரி பேசக்கூடிய ஆட்கள்லாம், ஓகேவா? எப்படிப்பட்ட முட்டாள்கள்லாம் நம்ம நாட்டில் இருக்காங்கன்னு சொல்லி எல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா? அதாவது ஏமாற்றிட்டு போகிற கம்பெனிலாம் விட்டுட்டாங்க. இந்த கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கு. இந்த கம்பெனிலாம் வித்தியாசமாக இருக்குது, சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கு. இவங்களால தர முடியாது, ஆனால் பிஸ்னஸ் பிளான் என்னன்னு தெரியாமல் தர முடியாது. அவங்களும் ஒன்று கற்பனை பண்ணிக்கிறாங்க, பிஸ்னஸ் பிளானு இந்த மாதிரி தான், எப்படி வந்து அவங்ககிட்ட வந்து எடுத்து எடுத்து கொடுக்க முடியும், ஒரு செயின் பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது அந்த மாதிரி கிடையாது இந்த பிஸ்னஸ், ஓகேவா? நிறைய பேர் வந்து தெரியாமல் பேசிட்டு இருக்காங்க. இது வந்து ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி, நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் ஆகுது. நம்ம வீட்டு உபயோக பொருட்கள் எல்லாமே வந்து வந்துட்டு இருக்கு, எல்லாமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க.
நிறையா ஊறுகாய் பாட்டிலு, சாதப்பொடி, வத்த குழம்பு பொடி, குழம்பு வகைகள், நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வீட்டிலேருந்து என்னென்ன பயன்படுத்துவோம், பேஸ்ட்லேருந்து சோப்புலேருந்து எல்லாமே வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு ப்ராடக்ட் பக்கம் லான்ச் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான கம்பெனி வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை வந்து சில நபர்கள் வந்து அவர்கள் அவர்களுக்குள்ள வந்து மனசில் கற்பனை பண்ணிக்கிட்டு இது வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறாமை. அதாவது மக்கள் ஒரு விஷயம் பொறாமையெல்லாம் இருக்குது. என்னென்ன பொறாமை இருக்குது அப்படின்னா, மக்கள் நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க இந்த கம்பெனியில், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க அதுவும். ஓகேவா? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரரூவா, முப்பதாயிரரூவா மேக்ஸிமம் சேலரி முப்பதாயிரரூவா கிடைக்குது. இப்போ ஸ்டார்டிங் சேலரி வந்து பதினஞ்சுலேருந்து முப்பதுக்குள்ளே கிடைக்குது. ஓகேங்களா? ஆனால் இந்த மைவித்ராஸ் கம்பெனியில் நிறைய மக்கள் ஜாயின் பண்ணி மாதம் ஐம்பதாயிரரூவா, ஒரு லட்ச ரூபா இந்த ப்ராடக்ட்லாம் நல்லா சேல் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து ப்ராடக்ட் கமிஷனாக வந்து நிறைய இன்கம், லட்சக்கணக்கில் நாலு லட்சம்லாம் வந்து மாதத்துக்கு வந்து வருமானமாக வாங்குறாங்க மைவித்ராஸில். ஒவ்வொரு சாமானிய மனிதனும் சம்பாதிக்கிறான் மைவித்ராஸில். சரிங்களா? இதை வந்து சம்பாதிக்கிறத பொறாமப்படுறாங்க. எப்படிப்பட்ட மக்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து வருமானம் கொடுக்க மாட்றாங்க, இந்த கம்பெனி கொடுக்குது, எவனும் சம்பாதிக்கக்கூடாது, இந்த கம்பெனி ஏதோ ஒரு வழி ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழி ஆக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து எம்டி ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஓகேவா? அது ஃபவுண்டர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காரு. இப்போ ஃபவுண்டர் வந்து எல்லாத்துக்கும் வந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ விஜயராகவன் சார் வந்து எல்லாத்துக்கும் வந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உண்மை எந்த அளவுக்கு வந்து உண்மையை பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பொய்யா நிறைய பேர் வந்து பொய்யா தான் பேசிட்டு இருக்காங்க. சில சில அரச அரச அதிகாரிகள் கூட பொய்யா தான் பேசிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ மக்களே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம நாட்டில் எல்லாமே நல்லவன் கிடையாது, கெட்டவனும் இருப்பான். எல்லா அரசு அதிகாரிகள் கூட கலந்துருப்பான். ஓகேங்களா? எல்லாம் டிவியில் சேனலில் படமெல்லாம் காட்டுறாங்க இல்லையா, உண்மைதானே அது? வக்கீலில் கூட வந்து பொய்யான வக்கீல் இருப்பான், கொலகாவன கொலகாவனா பெயில் எடுக்கக்கூடிய வக்கீல்லாம் இருப்பான். அதே மாதிரி தான் இந்த ரியல் லைஃப்லேயும் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் கூட மக்கள் சம்பாதிக்கிறது பிடிக்காம இவங்க மேலே வந்து இந்த கம்பெனி ஏதோ ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க மக்களை, மக்கள்கிட்ட ஒன்று கேட்டுக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ்னால் ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்க. சரியா? எல்லாமே வந்து ஏமாற்றிட்டு போவாங்க. லட்சக்கணக்கில் போட்டால் தான் நம்ம ஏமாந்து போக வேண்டிய சூழல் வந்து ஏற்படும். மைவித்ராஸ மைவித்ராஸில் லட்சக்கணக்கில் போட்டாலுமே அதுக்குண்டான ப்ராடக்ட்ஸ் வந்து தராங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து பண்ணி தராங்க, வருமானமும் கொடுத்துட்ருக்காங்க. யாரும் பாதிக்கப்படக்கூடிய அளவில் வந்து யாருமே மைவித்ராஸில் இல்லை. நல்ல விதமாக சம்பாதிக்கலாம், லட்சங்களை போட்டாலுமே நல்ல விதமாக சம்பாதிக்கலாம். ஆனால் லோன் எடுத்தோ இந்த மாதிரி எடுத்தோலாம் போடாதீங்க. உங்கள் கையில் இருந்தால் போட்டு நீங்கள் பண்ணுங்கள். நம்ம சேஃபாக சைடுக்கு நம்ம அப்படி தான் வந்து பண்ணணும். நம்ம டிப்ஸ் கொடுக்குறது ஆன்லைன் பிஸ்னஸ்னாவே ஓன் ரிஸ்க்கு, சொந்த தொழில் பண்ணுற மாதிரி பண்ணணும். ஓகேவா? நம்மளோட டிப்ஸ் அதுதான். சொந்த தொழிலெலாம் பண்ணால் எப்படி பண்ணுவோம் நாம சொல்லுங்க பார்க்கலாம். லட்சங்களை முதலீடு போடணும், கடை வாடகை, இட வாடகை, கரண்ட் பில் செலவு, எவ்வளோ செலவுகள் இருக்குது. ஆனால் ஒரு ஆன்லைன் கம்பெனி நமக்கு வந்து இந்த பேக்கேஜுக்கே வந்து நிறைய விதமான வருமானங்கள் தந்தால் அதை போற்றி பாராட்டக்கூடிய செயல். ஆனால் வந்து அழிக்கும் விதமாக செயல் சில நபர்கள் வந்து செயல்படுறாங்க. நம்ம நாடு இன்னும் வல்லரசாகாமல் இருக்கிறதுக்கு சில தவறான நபர்கள் மட்டுமே தான் காரணம். ஸோ இந்த மாதிரி my வித்யாஸ் மாதிரி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தரக்கூடிய ஒரு கம்பெனிலாம் கிடைச்சா போற்றி பாராட்டணும். ஆனால் வந்து சில நபர்கள் பாருங்க, பொ பொறாமைகள் குணம் கொண்ட அந்த நபர்கள் வந்து அழிக்க தான் பார்க்குறாங்க. ஸோ மக்கள் தான் முடிவெடுக்கணும். நீ உங்களோட மனசாட்சிக்கு எது உண்மைன்னு படுதோ அதை வந்து முடிவெடுங்க, சரியா? அது எந்த இப்போ ஒரு செலவு அனாவசியம் செலவு பண்ணுறோமா, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் அனாவசியமாக செலவாகுது, ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகுது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை பிஸ்னஸில் போடுங்க. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு பிஸ்னஸில் போடுங்க, சம்பாதிங்க. மற்றவங்களாம் சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே ஸ்கேமு, எல்லாம் அவேர்னஸ் ஆகுங்க, இந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, பைத்தியக்காரனுங்க அவனுங்க. எந்த முயற்சியுமே பண்ணாமல் இருக்கிறது தான் வந்து இது, ஓகேவா? எந்த முயற்சியுமே பண்ணாமல் இருக்கிறது தான் வந்து நம்ம தோல்விக்கு காரணம். ஸோ முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் தான் வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவே சொல்லியிருக்காரு, ஆன்லைன் பிஸ்னஸில் தான் சம்பாதிக்க முடியும். அதாவது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை தான் ஒரு மனிதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரும், இந்தியாவை வல்லரசாகக்கூடிய சக்தி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறைக்கு மட்டுமே உள்ளதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதை சில ம மடம் பண்ணைக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது, எப்போ தான் புரிஞ்சுக்குன்னு தெரியல. நிறைய பேர் நாட்டில் அப்படி தான் இருக்காங்க. வேலைக்கு தான் போவேன், கஷ்டப்படுவேன், மற்றவனுக்கு எவனோ சம்பாதிக்கிறதுக்காக முதலாளி வந்து கோடி கோடியாக வந்து சம்பாதிச்சுட்டு அவன் வந்து சம்பளம் மட்டும் தூக்கி போட்டு போயிட்டு இருப்பான். பத்து வருஷம் ஆனாலுமே சேலரி உயராது. எப்படி சேலரி? ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் தான் ஏற்றுவாங்க. பத்து வருஷம் நீங்கள் உழைச்சி ஓடா தேயணும். நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எத்தனை வருஷம்? ஏழு வருஷமாக ஒர்க் பண்ணியிருந்தேன். ஏழு வருஷமாக ஒர்க் பண்ணி இப்போ தான் நாற்பதாயிரம் ரூபா டச் ஆனேன், ஓகேங்களா? ஏழு வருஷம் வந்து உழைப்பை போட்டு அந்த பாஞ்சாயிரத்தால் பதினஞ்சாயிரரூவால இருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் ஏழு வருஷம் ஆச்சு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு. இதில் வந்து நிறைய விலைவாசிகள் அதிகமாக இருக்குது, நிறைய இதாக இதாக இருக்குது, அதெல்லாம் வந்து புரிய மாட்டேங்குது. வேலைக்கு போய் சம்பாதிச்சா நம்ம வந்து முன்னேற முடியாது, ஒரு சொந்த வீடு கூட வாங்க முடியாது. அன்றாட செலவுக்கே வீட்டு வாடகை அதெல்லாம் கட்டவே சரியாக போயிடும். ஆன்லைன் பிஸ்னஸ் தான் நம்பிக்கையான ஒரு பிஸ்னஸ். அதுவும் my with three ads வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட். நிறைய மக்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க. எந்த மக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நமக்கு வந்து வருமானத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கவுங்க விருப்பம், எந்த பேக்கேஜ் போடுறீங்களோ அவங்கவுங்க விருப்பம், ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் லட்சக்கணக்கில் போடுறவங்க ஒரு நாளைக்கே ஏழு பேர்த்த சேர்த்து விட்டாங்க, இதை இது பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆட்கள் சேர்க்க தேவை கிடையாது. அதிகமாக வருமானம் பெற நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம எல்லாமே வந்து சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி ஆர்வப்படுவோமா இல்லையா? அது நியாயம் தானே? கண்டிப்பாக நியாயம்தான் அது. எல்லாருமே வந்து இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரோட்டில் ஒரு காய்கறி கடை வச்சுருந்தாங்க, ஓகேவா? அதை வந்து சரியாக சேல் ஆகலைன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வேறு பிஸ்னஸ் பண்ணுறான் அவன், துணி கடை வைக்கிறான், அது நல்லா ஓடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸில் போடுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் சூட் ஆகலை அப்படின்னா அடுத்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது இயல்பு தானே. ஸோ my வித்தியாசம் அப்படி தான். அது we three online டிவின்னு ஒன்று வந்தது, அதுக்கப்புறம் மை வித்தியாசம்னு சொல்லி சேஞ்ச் ஆச்சு. அது பிஸ்னஸ் கான்செப்ட் தானே. நமக்கு எந்த கான்செப்ட் வெற்றி அடையும், அதாவது படம் படம் எடுத்தால் கூட அப்படிதான். ஒரு படம் வந்து விஜயே நடிக்கிறாரு, ஒரு ஃபெயிலியர் கான்செப்ட், ஃபெயிலியர் படத்தை வந்து உருவாக்குறாரு. அடுத்த வாட்டி என்ன நினைப்பாரு, வேற படம் தானே வருது, வருஷம் வருஷம் அதே படத்தையே ஓட்டிகிட்டு இருக்காங்க, வேற ஒரு படம் எடுத்து எடுத்து கதைகளை வேறு வேறு மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா? என்ன என்டர்டைன்மெண்ட் விஷயத்துக்கே இவ்வளோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸ் பண்ணால் எப்படி பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் தோல்வி அடைஞ்சால் அடுத்தது எப்படி பண்ணலாம் சொல்லி முயற்சி பண்ணி அந்த அதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் கான்செப்டாக உருவாக்கியிருக்காங்க மைவி த்ரீ ஆட்ஸை. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பல கம்பெனிகள், நாலு கம்பெனிகள் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. அந்த நாலு கம்பெனிகளில் வந்து மக்கள் தான் ஆளை சேர்த்தா தான் வருமானம் சொல்லி அதெல்லாம் இயங்கிட்டு இருந்தது இது மாதிரிலாம். இப்போ தான் வந்து செல்ஃப் இன்கமாக வந்து தர ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கது. அதாவது மக்களுக்கு எந்த மாதிரியான பிஸ்னஸ் கான்செப்ட் கொடுத்தா மக்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு கொண்டு போவாங்கன்றதை கரெக்டாக வடிவமைச்சு இந்த மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இது வந்து தோல்வி தான், அடுத்து வரக்கூடிய இதெல்லாம் வந்து வெற்றி தானே. இப்போ மைவி த்ரீ ஆட்ஸ் நிறைய தோல்விகளை சந்திச்சாலுமே இப்போ இந்த கான்செப்ட்ல வெற்றி படிகளை நோக்கி போயிட்டு இருக்கு. இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. சரியா? நிறைய பேர் வந்து வதந்திகளை கிளப்பிட்டு இருக்காங்க, அந்த கம்பெனி ஆரம்பிச்சாங்க, இந்த கம்பெனி ஆரம்பிச்சாங்க, அதெல்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது மக்களாக விட்டு போயிடுறாங்க. ஆன்லைன் பிஸ்னஸ்ல அப்படிதான் மக்கள் வந்து ஜாயின் பண்ணுறாங்க, நல்ல ஆர்வத்தோடு ஜாயின் பண்ணுவாங்க. சில நாளில் அந்த ஆர்வம் வந்து போயிடும், கண்டினியூ பண்ண மாட்டாங்க, ஏனோ தானோன்னு சொல்லி ஒர்க் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் நிறையா இருக்கும் அவங்க ஆஃபீஸில். ஸோ இந்த மாதிரிலாம் கண்டினியூ பண்ண முடியாமல் போகும். ஓகேங்களா? ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸில் சம்பாதிக்க வரீங்க அப்படின்னா லட்சங்களை சம்பாதிக்க முடியும். ஆனால் ஃபோக்கஸ்டு ரொம்ப முக்கியம். அந்த கம்பெனி சொல்கிறத நம்ம கேட்கணும். கம்பெனி சொல்கிறத கேட்காதவங்க தப்பு தப்பாக தான் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாமே. சரிங்களா? அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் தோல்வி அடைஞ்சு அடையுது அப்படின்னா அடுத்த பிஸ்னஸ் கான்செப்டை உருவாக்கி கொண்டு வரது அது அது அதை விட பல மடங்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய பிஸ்னஸ் கான்செப்டை உருவாக்கி கொண்டு வரது தான் தலைவன். ஓகேங்களா? மை வித்யாஸ் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே வந்து உருவாக்கியிருக்கு. இந்த சாம்ராஜ்யத்தை உடைக்க பார்க்குறாங்க. யாரும் நம்பாதீங்க. சரியா? அந்த தவறான நபர்கள் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. இது உண்மையான கம்பெனி, தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சரி, நாமளும் வந்து நிறைய கான்செப்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் பொசிஷன்ஸில் இருக்கக்கூடிய கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா my வித்யாஸ் மட்டும்தான் நானே சொல்லுவேன். சரியா? ஸோ நல்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு நம்ம சப்போர்ட் எப்பயுமே இருக்கும். நம்ம வந்து வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும் கண்டிப்பாக சத்யானந்த் அவர்களுக்கும், அதே மாதிரி நம்ம குருஜி குருஜி என்ற விஜயராகவன் சார், ஓகேங்களா, அவங்களுக்கும் கண்டிப்பாக நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு உண்மைத்தனத்தை நம்ம வந்து மக்களுக்கு வெளிப்படையாக வந்து சொல்கிறாங்க. யாரும் இந்த மாதிரி சொல்லுவாங்களான்னு நமக்கு தெரியாது. மறைமுகமாக மீட்டிங் போட்டு தான் பேசுவாங்க எல்லா கம்பெனிலையும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சேனல் ஆரம்பித்து மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நமக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரிங்களா? My with ads கண்டிப்பாக வாழ் வாழ் வாழ்நாள் முழுவதும் நம்ம கூட வந்து இருக்கும். அதை வந்து எல்லாமே புரிஞ்சுக்கோங்க. சரியா? நிறைய பேக்கேஜ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கலாம், தாராளமாக ஜாயின் பண்ணலாம். முந்நூற்றறுபது ரூபா பேக்கேஜில் ஸ்டார்ட் பண்ணி முந்நூற்றி அறுபது ரூபாயும் கோடீஸ்வரன் ஆக முடியும் நம்மளால். அதுக்கு நீங்கள் எஃபோர்ட் போட்டால் முடியும். ஓகேவா? எஃபோர்ட் போடாமல் எதுவுமே முடியாது. இப்போ வேலைக்கு போனால் கூட நீங்கள் எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, எந்த எஃபோர்ட்டும் போடாமல் டெய்லி போகிறீங்க, அதே வேலை செய்கிறீங்க, வரீங்க அப்படின்னா நமக்கு ப்ரொமோஷன் கொடுப்பானா? அதே லெவலில் நீங்கள் இருக்கணும். பெஸ்ட்டு நம்மளை எல்லாரோட நம்ம பெஸ்ட்டு காமிக்கணும் இல்லையா? எந்த ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் இருந்தாலும் நம்ம பெஸ்ட்டு காமிச்சா நமக்கு ரிசல்ட் வந்து தானாக வரப்போகுது.
இதில் வந்து இதெல்லாம் குறை சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அதாவது நம்ம நாட்டில் வந்து டீச்சர் டீச்சர் அடிச்சிட்டான் டீச்சர் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களாம் போய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கதையாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க சில பேர். அதாவது அரசாங்கம் தான் அந்த பெரிய இது மாதிரி, அரசாங்கம் பெரிய இது இல்லை, மக்கள் சக்தி தான் பெருசு, மக்களுக்காக தான் அரசாங்கமே. ஆனால் வந்து அரசாங்கத்துக்காக மக்களை அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம நாடு வந்து அரசாங்க சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு வந்து எல்லாம் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் நடக்கணும் தான். எதுக்கு எதுக்கு துணை போக முடியுமோ துணை போகலாம். அநியாயத்துக்கு துணை போக முடியுமா? முடியாதுல்ல. இது வந்து நியாயமான செயல். மைவித்யாஸ் பண்ணக்கூடியது நியாயமான செயல். மக்கள் வந்து எல்லா வருமானத்துக்காக ஓடிட்டு இருக்காங்க. அந்த வருமானத்தை மக்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு இருக்கு இந்த நிறுவனம். போற்றி பாராட்டணும். அரசாங்கம் கூட இந்த மாதிரி வந்து வேலைவாய்ப்பு கொடுக்காது. ஆனால் நம்ம மைவித்யாஸ் வந்து பண்ணுது, போற்றி புகழணும் இல்லையா? ஆனால் வந்து சில பேர் அழிக்க பார்க்குறாங்க. இது வந்து அரசியல் சதிகள், ஓகேவா? இந்த அரசியல்னாவே நாட்டுக்கு கேடு தான். அரசியலே நாட்டுக்கு கேடு தான். நல்ல தலைவனாக இருந்தால் நல்லது செய்வான் இல்லையா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இது நல்லது செய்வன் தான் நல்ல தலைவன், எல்லாத்துக்கும் உங்களுக்கே தெரியும். கெட்டது செய்கிறவன் எப்படி நல்ல தலைவனாக இருக்க முடியும்? சில பேர் வந்து கெட்டது பண்ணிட்டு இருக்காங்க சில அரசியல் கட்சிகள். பார்த்துக்கோங்க, இந்த எலெக்ஷனில் ஓட்டுகள் போடணுமா வேணாமான்றதை இந்த தீர்மானிக்க வேண்டியது நம்ம மக்கள் தான். யாருக்கு ஓட்டு போடணுன்றதை நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், விஜயராகவன் சார் அப்புறம் சக்தி ஆனந்த் வந்தால் ஒரு கட்சி ஆரம்பித்து வந்தாங்கன்னா ஓட்டு போடலாம். நம்ம மக்கள் எல்லாமே இவங்களுக்கு ஓட்டு போடலாம், சரிங்களா? ஆனால் நல்லது அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? நாம் கண்ணால் பார்க்குறோம், நிறைய பேர் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. இதுதான் உண்மை. ஓகேங்க, நம்ம சத்யானந்த் சார் வந்து வெளியே வந்துட்டார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள் சார். கண்டிப்பாக மைவித் சார்ஸை லைஃப் டைம் வரைக்கும் கொண்டு போகணும். நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து லான்ச் பண்ணணும், மக்கள் தேவையானதெல்லாம் வந்து கொண்டு வரணும். எல்லா மக்களுமே ஒரு நாள் வந்து மைவித் சார்ஸில் வந்து இணைவாங்க கண்டிப்பாக. அந்த நாள் வந்து வெகு தொலைவில் இல்லை, கம்மியான தொலைவில் தான் இருக்குது. இப்போயே வந்து மைவித் சார்ஸ் பேர் வந்து டெவலப் ஆயிடுச்சு, உலகம் முழுக்க வந்து டெவலப் ஆயிடுச்சு, சரிங்களா? நெகட்டிவாக டெவலப் பண்ணால் கூட உலகம் முழுக்க டெவலப் ஆயிருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வருவாங்க, ஓகேங்களா? மக்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க சம்பாதிக்கணும்னா கண்டிப்பாக வந்து மைவித் சார்ஸ் தான் சிறந்த சாய்ஸ்ன்னு சொல்லி சூஸ் பண்ணுவாங்க. கவலையப்படாதீங்க, சரியா? Number one company. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மற்ற கம்பெனிலாம் வந்துட்டு இருக்கு, அதையும் அழிக்க பார்க்காதீங்க. அவங்கவுங்க கம்பெனி எப்படி முன்னேற்றணுமோ அப்படி முன்னேற்றிட்டு போயிட்டே இருக்கணும், சரிங்களா? இதை நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் மைவித் சார்ஸுக்கு. பெஸ்ட்டாக, அதாவது இது நம்மளோட ஒரு ஒருத்தன் பெஸ்ட்டாக வரான் அப்படின்னா அவங்களோட நம்ம பெஸ்ட்டாக ஒன்று பண்ணணும். அந்த மாதிரி தான் வந்து போட்டிகள் இருக்கணும். ஆனால் பொறாமைகள் இருக்கக்கூடாது, அழிக்கணுன்ற எண்ணங்கள் வரக்கூடாது யாருக்குமே. அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.